கையெழுத்து கும்பிட்டு கும்பிட்டு வ- வந்து ஓட்டு கேட்டல, பிச்சை எடுக்கிற மாதிரி கேட்டல.
இதுல வந்து ஆயிரம் கோடி வருமானம் வருது. உங்க ஊரை நம்பி யாரு ஆயிரம் கோடி தருவாங்க?
நாங்கன்னா அடிமைகளா? அடிமையா இருக்கிறோமா நாங்க? மக்கள்னா அடிமைகளா? கொத்தடிமைகளா இருக்கிறோமா நாங்க?
இந்த கிராமத்துக்காக நான் உயிரை விட கூட தயாரா இருக்கேன்.
சென்னைக்கு அடுத்து இருக்கக்கூடிய திருவேற்காடு நகராட்சிக்கு உட்பட்ட கோலடி கிராமத்தில் தான் பதிமூணு ஏக்கர் நிலப்பரப்பில் மிகப்பெரிய விளையாட்டு திடல் ஒன்று இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய பதினெட்டு வார்டு சார்ந்த பொதுமக்களும் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் என பயன்பெற்று வந்திருக்காங்க. நகராட்சியோட வளர்ச்சிக்காக இந்த விளையாட்டு திடலை பாதாள சாக்கடை மற்றும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை இங்கே அமைப்பு இருக்காங்க. இந்த அமைப்புக்கு இங்கே இருக்கக்கூடிய கிராம மக்கள் வந்து பெரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. பல கட்ட போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதனால தான் அந்த கிராமத்தோட நுழைவாயிலில் இவ்வளோ பெரிய பேரிகார்டுகள்லாம் அமைச்சு காவல்துறை கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அதோடு சேர்த்து இந்த கிராம மக்கள் இன்னும் என்னென்ன சிரமங்களை சந்திச்சுட்டு இருக்காங்கன்னு வாங்க அவங்கள்ட்ட போய் கேட்கலாம்.
திருவேற்காடு நகராட்சியில் எந்த ஒரு முக்கியமான விளையாட்டுப் போட்டிகள் நடத்த வேண்டும் என்றாலும் அவர்கள் நாடக்கூடிய ஒரே மைதானம் இந்த கோலடி மைதானம்தான். எண்ணற்ற விளையாட்டு வீரர்களை உருவாக்கிய அத்தகைய விளையாட்டு மைதானத்தை கையகப்படுத்தி இருக்கும் தமிழக அரசின் நகராட்சி நிர்வாகத்துறை கடும் எதிர்ப்பை மீறியும் அங்கு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைக்க முயற்சிப்பது அப்பகுதி மக்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய கபடி எல்லாம் விளையாடி இருக்கோம். நாங்கள் எங்கெங்கேயோ போய் விளையாடி இருக்கோம். ஆனால் இந்த அம்பேத்கர் கிரவுண்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ கழிவு நீர் திட்டம்னு ஒன்று எடுத்துகிட்டு வராங்க. அது எதுக்கு இங்கே எடுத்துகிட்டு வராங்கன்னு தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, பக்கத்தில் நூற்றி அறுபத்தெட்டு ஏக்கர் குடிநீர் இருக்குது. இதோ அந்த கிரவுண்ட்லேருந்து ஒரு பத்து அடி தான் இருக்கும். அதேமாரி இந்த ஸ்கூல் ஒன்று இருக்குது, ஆயிரம் பிள்ளைங்க படிக்க கவர்மெண்ட்டு ஸ்கூலு. அந்த பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடு தான் இந்த ஸ்கூலுக்கு. அதுக்கும் பின்னாடியே பார்த்தீங்கன்னா கிராமம் இருக்குது, ஒரு ஆயிரம் குடும்பம் இருக்குது. இப்போ ஒரு மீஞ்சூரில் ஒரு பிளான்ட் வச்சுருக்கீங்க, அங்கே என்ன நடக்குது? அந்த மாதிரி எங்கள் ஊரை பண்ண போகிறீங்களா? இல்லை நீங்கள்கிட்ட சொல்லிடுங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம், ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாத்தையும் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட ஒப்படைச்சிட்டு நாங்கள் எங்கன்னா.
பதிமூன்று ஏக்கர் பரப்பளவில் ஏராளமான விளையாட்டு வீரர்களை உருவாக்கிய இந்த மைதானத்திற்குள் தற்போது யாரும் நுழைய முடியாத அளவில் தடுப்பு வேலி அமைக்கப்பட்டுள்ளது. இதே விளையாட்டு மைதானத்தில் கடந்த அதிமுக ஆட்சியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க முயன்ற போது எதிர்க்கட்சியாக இருந்து எதிர்ப்பு தெரிவித்த திமுக ஆளுங்கட்சியான பின்பு அதனை அமைத்தே தீருவோம் என்ற பிடிவாதத்துடன் செயல்பட்டு வருவதாகவும் அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
வந்து நாசர் ஐயா வந்து ஓட்டு கேட்க வந்தார். அவர் ஓட்டு கேட்க வரும்போது இங்கே வந்து மினி ஸ்டேடியம் நாங்கள் கட்டித்தரோம், விளையாட்டு திடல் அமைச்சு தரோம், உங்கள் ஊருக்கு என்ன தேவையோ என்னை கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக செய்வேன், என்னை ஜெயிக்க வைங்கன்னு கேட்டார். இந்த மாதிரி கேட்டுட்டு ஓட்டை வாங்கி அவர் ஜெயிச்சிட்ட பிறகு உங்கள் ஊருக்கு இது இதில் இது தேவையான திட்டம் தான், இதில் வந்து ஆயிரம் கோடி வருமானம் வருது, உங்கள் ஊரை நம்பி யார் ஆயிரம் கோடி தருவாங்க, இந்த ஆயிரம் கோடி வருது நீங்கள் ஏன் வேணாம்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து அவர் இங்கே இருந்தால் அதோட கஷ்டம் கேட்டால் எங்கள் ஊர்லேயே இது இருக்குது, எங்கள் ஊரில் இருக்குன்னா அவங்க எல்லா வசதிகளோடு அவங்க இருப்பாங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் தலித் மக்கள், எங்களுக்கு எந்த வசதிகளுமே கிடையாதுங்க. ரெண்டாயிரம் குடும்பம், ஒரு ட்ரைனேஜ் கிடையாது. மழை வந்தால் முட்டி அளவு தண்ணி வரும், யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. யாரோ ஒரு சிலர் வந்து உதவி பண்ணுறாங்க, பண்ணாமல் இல்லை. ஆனால் இந்த அமைச்சர்கள்னு வந்து யாருமே இது வரைக்கும் இங்கே வந்து பார்த்ததில்ல. ஆனால் ஓட்டு கேட்க மட்டும் முன்னாடி வந்துடுவாங்க எல்லாருமே.
பட்டியலின மக்கள் அதிக அளவு வசிக்கும் இந்த பகுதியில் வளர்ச்சி திட்டங்கள் எதையும் கொண்டு வராத திமுக அரசு அதற்கு மாறாக அவர்கள் வசிக்கும் பகுதியில் திட்டமிட்டு இது போன்ற உடல் நிலைக்கும் சுற்றுச்சூழலுக்கும் கேடு விளைவிக்கும் திட்டங்களை ஊருக்கு நடுவில் கொண்டு வருவதாகவும் புகார் எழுந்துள்ளது.
ஆவடி நாசரை போய் பார்த்தோம் நாங்கள். அவரை மினிஸ்டர் போய் பார்த்ததுக்கு அவர் என்னன்றாரு, ஆயிரம் கோடின்றாரு. எங்களுக்கு வந்து ஒரு இது கிடையாது. அவர் என்ன பண்ணிட்டாரு, இல்லைம்மா இது முடிஞ்சு போச்சு போங்கன்றாரு. என்னண்ணா இப்படி சொல்கிறீங்க, எங்கள் ஊருக்கு தானே கொண்டாடணும், எங்கள் ஊரில் ஒரு நல்ல திட்டமே இல்லை. கழிவு நீர் திட்டம் குப்பை மூடு வந்தது, எரிமேடை வந்தது, இப்போ வந்து கழிவு நீர் திட்டம் கொண்டாடுறீங்க. அப்போ நான் எங்கள் ஊர் அழிஞ்சிடணுமா? நாங்கள் மக்கள் வாழக்கூடாதா? இல்லை நாங்கள் என்ன பண்ணுறோம், ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, ஓட்டு ஐடி அள்ளித்து கொடுத்துட்டு எல்லாம் தற்கொலை பண்ணிக்கிறோமா? இல்லை ஊரை விட்டு ஓடிடுறோம். நாங்கள் நாங்கள் வாழற மாரி இல்லை இந்த ஊருக்கு.
குடிக்கிற தண்ணி பக்கத்தில் கொண்டு வந்து வைக்கிறீங்களே, நாங்கள் டெய்லி can வாங்கி த குடிக்கிறதுக்கு நாங்கள்னா பணக்காரா? ஒன்றுமே கிடையாது. இந்த தண்ணியை நம்பி தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த தண்ணி இல்லைன்னா நாங்கள் ஒன்றுமே கிடையாது. பேசாமல் நாங்கள் எல்லாம் இந்த ஊரை விட்டு காலி பண்ணி போயிட்டோமா? இந்த ஊரே ஆக்கிரமிப்பு பண்ணிடுறாங்களா? வச்சுக்க சொல்லி எல்லாத்தையும் எஸ்டிபி பிளான்ட் கொண்டு வர சொல்லு, இல்லைன்னா என்ன பண்ண சொல்லு, சுடுகாட்டை எடுத்துன்னு வந்துட சொல்லு, என்னென்ன சீர்கேடான விஷயம் என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து இங்கே வச்சிரு சார். பழமை பழமையாக வாழ்ந்துருக்க எல்லாருமே இங்கே காலி பண்ணிட்டு நாங்கள் எல்லாம் எங்கன்னா போயிடுறோம். நீங்கள் கொடுத்த ரேஷன் கார்டு வேணாம், நீங்கள் கொடுத்த ஆதார் கார்டு வேணாம், நீங்கள் கொடுத்த ஓட்டர் ஐடி எதுவுமே வேணாம். ஆனால் எங்கள் ஊர் பக்கம் நீ ஓட்டு கேட்க நீ வரக்கூடாது. ஓட்டு கேட்கும் போது மட்டும் கையெழுத்து கும்பிட்டு கும்பிட்டு வந்து ஓட்டு கேட்டல, பிச்சை எடுக்கிற மாதிரி கேட்டல, இப்போ நல்லது கொண்டு வா. என்ன சொன்ன, இங்கே பஸ் ஸ்டாண்டு வரோன்னு சொன்னீங்க, இல்லைன்னா எங்கள் ஊருக்கு வந்து நிறைய திட்டம்லாம் கொண்டு வரேன்னு சொன்னேன். எதுவுமே எத்துன்னு வராமல் இதை அழிக்கிறதுக்காக கொண்டு வர, எதுக்கு நீ வர? நீ வரவே தேவையில்ல. இன்னொரு தடவை நீ ஓட்டு கேட்டு இங்கே வரவே வராத.
மைதானத்திற்கு ஒருபுறம் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் பயிலும் அரசு பள்ளியும், மறுபுறம் திருவேற்காடு நகராட்சியின் குடிநீர் ஆதாரமாக விளங்கும் கோலடி ஏரியும் அமைந்துள்ளது. விளையாட்டு வீரர்களுக்கு மட்டுமல்லாமல் நிலத்தடி நீருக்கும் ஆபத்து விளைவிக்கும் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடினால் காவல்துறை வலுக்கட்டாயமாக கைது செய்வதாகவும் பொதுமக்கள் தங்களின் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றனர்.
ஒரு லேடிஸ் லேடிஸ் மேலே கை வைக்கலாமா? காவல்துறை அதிகாரிகள் தான் நீங்கள் இருந்தால் கூட ஒரு பெண்கள் கூட பாராமல் எங்கள் புடவையெல்லாம் பிடிச்சி இழுத்து கிழிச்சி அடித்து, நாங்கள் அப்படி தான் செய்வோம், உங்களால் என்ன பண்ண முடியும்? கோலடி மக்கள்னா இழிச்சவாயி. ஆனால் வாக்குறுதி மட்டும் நாங்கள் கோலடியில் வந்து வாக்குறுதி போட்டால் அது மட்டும் நீங்கள் ஆயிடுவீங்கள்ல, அமைச்சர் ஆயிடுவீங்கள்ல. மக்கள் ஓட்டு வேணும், ஆனால் எஸ்சி மக்களுக்கு வந்து நல்ல திட்டங்கள் வரக்கூடாது. நாசர் அண்ணா அவர்கள் நாசர் அண்ணா அவர்கள் தான் சொன்னாங்க, நாங்கள் இதெல்லாம் செய்வோம், சமுதாய கூட கட்டி கொடுப்போம், அரசு பொது மருத்துவ முகாம் செஞ்சு கொடுப்போம், பிள்ளைங்களுக்கு வந்து சில்ட்ரன்ஸ் பார்க் நாங்கள் பண்ணித்தரோம், விளையாட்டு திடல் நாங்கள் செய்வோம்னு அமைச்சர் அவர் தான் சொன்னார். திராவிட மாடல் அரசு எல்லாமே நல்லதை செய்வோம்னு சொன்ன ஒரு அறிக்கை இன்னைக்கு எங்க மக்களை கதற வைக்கிறாங்க.
பொதுமக்களின் குடிநீர் ஆதாரத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை ஊரின் நடுப்பகுதியில் திமுக அரசு கொண்டு வர முயற்சிப்பதன் பின்னணி அப்பகுதி மக்களிடையே பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நமக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஏரி தான் நூற்றி அறுபது ஏக்கர் பரப்பளவில் கோலடி கிராமத்தினுடைய ஏரி. இந்த ஏரியிலிருந்து தான் திருவேற்காடு பகுதிகளுக்கு எல்லா இடங்களுக்கும் குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இதற்கு இருபது அடி அருகாமலே பாதாள சாக்கடை மற்றும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை கொண்டு வர்றதற்காக நகராட்சி முடிவு செஞ்சிருக்காங்க. கொண்டு வரக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் விளையாட்டு திடல். இந்த விளையாட்டு திடல் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மிக முக்கியமான விளையாட்டு திடலாக பார்க்கப்படுது. நெல்சன் மண்டேலா சொல்லுவார், விளையாட்டால் மட்டும்தான் மக்களை ஒன்றிணைக்க முடியும், விளையாட்டு உலகத்தையே மாற்றும்னு சொல்லுவாங்க. அதனால அந்த விளையாட்டிற்கு பாதிப்பாகவும் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு பாதிப்பாகவும் வரக்கூடிய இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை திரும்ப பெற வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசும் நகராட்சியும் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்பதே இவர்களுடைய கோரிக்கையா இருக்கு. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஹரிஹரனுடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.